சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டு அதனாலே. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டு அதனாலே. மால் கொண்ட பேதைக்கும் மணநாரும் மால் கொண்ட பேதைக்கும் மணநாரும் மார்த்தங்கு தாரை தந்து அருள்வாயே. மால் கொண்ட பேதைக்கும் மணநாரும் மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. அருள்வாயே பெருமாளே, அருள்வாயே பெருமாளே. வேல் கொண்டு வேலை பண்டு அறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கும் குலகாளா. வேல் கொண்டு வேலை பண்டு அறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கும் குலகாளா. நாலந்த வேதத்தின் பொருளோனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்று மார்த்தட்டும் பெருமாளே, பெருமாளே அருள்வாயே பெருமாளே அருள்வாயே. நாளந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்த்தட்டும் பெருமாளே.
நானென்று
என்று மார்த்தட்டும் பெருமாளே.
அனைவருக்கும் வணக்கம். உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளம் அவர்கள் உலக நன்மையை கருத்தில் கொண்டு ஒரு கோடி முறை சரவணபவ எனும் மகா மந்திரத்தை பாராயணம் செய்கின்றார்கள்.
ஆம், காலத்தின் தேவை கருதி கைங்கரியம் ஆற்றவல்ல உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளம் ஒரு கோடி முறை மகாமந்திரமாக இருக்கின்ற ஓம் சரவணபவ உச்சரிப்பதனூடாக அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் ஆத்மாக்கள் இவ்வையகத்தே பெறும் வண்ணம் அற்புத அற்புதமான கைங்கரியத்தை இந்த உலக நன்மைக்காக வழிகாட்டி வருகின்றார்கள். இந்த எடுத்த கைங்கரியமானது சிறப்புற்று வையகத்தே ஆத்மாக்களாக பிறந்திருக்கக்கூடிய உலக ஆத்மாக்கள் அனைவரதும் அடியார்கள் அனைவரதும் ஆனந்தம் நிலைத்திருக்க வேண்டும். அகத்திலும் புறத்திலும் இல்லத்திலும் உள்ளத்திலும் சகல சௌபாக்கியங்களும் கிட்ட வேண்டும் என ஈழத்தின் நல்லையம்பதி பெருமானை மனதிருத்தி ஈழத்திலிருந்து மனதார வாழ்த்துகின்றோம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.